நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான அடையும் அவியல் தான். அடை வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பருப்புகள் சேர்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு. இது வந்து டின்னருக்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நிறையா தால்லாம் சேரும்போது ஜீரணம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாகும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு இட்லி அரிசி ஒன்றரை கப், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்து போட போகிறோம். ஸோ இதெல்லாமே கால் கால் கப் போட்டு உளுந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி பண்ணிவிடுங்க. அஞ்சு மணி நேரம் விட்டுடலாம். ஸோ பாருங்கள், நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். தண்ணி தேவையில்லை இந்த தண்ணி. இதை வடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கரகரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது ரொம்ப திக்காக கரகரப்பாக அரைப்போம். ஆனால் குழந்தைகளுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அடையே வந்து கொஞ்சம் சாஃப்டாக பண்ணி கொடுங்க. இப்போ ஜீரகம், பூண்டு போட்டிருக்கேன், உப்பு, பெருங்காயம் போட்டிருக்கேன். தேவைப்பட்ட கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் எல்லாமே போட்டுக்கலாம். அது கூடி சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இப்போது இதை வந்து நம்ம ஊற்றிட்டு நல்லா அரைச்சி தேவையான அளவு உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் அடை ஊற்றலாம். ஸோ மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெஸ்ஸிலெல்லாம் செய்வாங்க, ரெஸ்டாரண்ட்டில் மெஸ்ஸிலெல்லாம் மஞ்சத்தூள் போடுவாங்க. ஸோ அப்போ தான் அடை வந்து ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இது வந்து உடம்புக்கு நல்லது கூட. ஸோ இதை வந்து நம்ம புளிக்க வைக்கலாம், புளிக்க வைக்காமையும் பண்ணலாம். புளிக்க வைக்கணும்னா மூணு மணி நேரம் விட்டுருங்க, நல்லா புளிப்பு சுவையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இமீடியட்டாக பண்ணுறதுனால நீங்கள் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன்னா ஸோ கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் குழந்தையே சாப்பிடுவாங்க அப்படின்னு. இதுக்காக நீங்கள் ரொம்பவும் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து நீங்கள் தோக்லா பண்ணலாம், அப்புறம் வந்து பணியாரம் பண்ணலாம். இதுக்கெல்லாமே வெங்காயம் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம தோசை பேட்டர் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஆனால் இது தோசை பேட்டர் அளவுக்கு ஃபைனாக இருக்காது, நீங்கள் வந்து லைட்டாக கரகரப்பாக இருக்கும். இது மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா கொத்தமல்லி, தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ கட் பண்ணி போட்டு கூட பண்ணலாம். இப்போ தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நல்லா அயன் தோசைக்கல் இருந்தால் நல்லது, இரும்பு தோசைக்கல்லை ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
ஸோ இதுலேயே வந்து பட் பார்த்திங்கன்னா அடை ரோஸ்ட்டும் பண்ணலாம், அடை தோசையும் பண்ணலாம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஆனியனை வந்து தூவியும் பண்ணலாம், ஆனியன் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு பண்ணலாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் அப்படியே லைட்டாக ட்ரிசில் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் நல்லா வந்து வேக வச்சு எடுக்கலாம். இது பந் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சுன்னா திருப்பி போடாமல் கூட நம்ம பண்ணலாம். இதை நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு மூணு நிமிஷம் விட்டுடலாம். ஏன்னா பருப்பு இருக்கிறதுனால அது நல்லா வந்து வேகணும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை நான் அப்படியே எடுத்து தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா திருப்பி போட்டும் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு திக்காக பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ ரெண்டாவது நான் ஊற்றி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கரண்டியில் ஊற்றினேன். இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு உண்டான கரண்டி. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரோஸ்ட் மாதிரி வரும். ஸோ கீழே பட்டையாக இருக்கும். ஸோ அது எப்படின்னு காமிக்க போகிறேன். அடைன்னு பார்த்திங்கன்னா நம்ம எப்படியும் வந்து மூடி வச்சு தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான அடை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு வந்து நீங்கள் இருந்ததுன்னா கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு நாளுக்கு கெட்டு போகாது. நீங்கள் வேணுங்கிறப்ப ஊற்றிக்கலாம். ஸோ உருளைக்கிழங்கு மசாலா வந்து மேலே தடவிட்டு சிவப்பு மிளகாய் சட்னி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடைக்கு ஒரு சிலர் வந்து வெல்லம் வச்சுக்கிறாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடைக்கு வெல்லமும் நல்லா தான் இருக்கும். பட் அவியல்ங்கிறது வந்து பர்ஃபெக்டான ஒரு ஹெல்த்தியான காம்பினேஷன் நான் சொல்லுவேன். நான் surakkai avial பண்ணுறேன். ஸோ surakkai அவியலுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், surakkai, அதுக்கப்புறம் அரைக்க ஒரு சில பொருட்கள் தேவைப்படும். இந்த சுரக்காய் surakkai வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்ச surakkai என்ன எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து யூரிக் ஆசிட்டாக இருக்கட்டும், அசிடிட்டியாக எல்லாமே இருந்ததுன்னா நமக்கு வந்து இந்த சுரக்காய்ங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் தண்ணி சத்து அதிகமாக உள்ளதுனால நம்ம வந்து வெயில் காலத்தில் surakkai, பீக்கங்காய் இதெல்லாமே எடுத்துக்கணும். தோல் வந்து மேலே நான் லைட்டாக தான் சீ தோல் வந்து சீவி எடுக்கிறேன், ரொம்ப எடுத்துடாதீங்க. அதுவும் இல்லாமல் இது சின்ன சுரக்காய்ங்கிறதுனால உள்ளே இருக்கிற பார்ட்டையும் நீங்கள் எடுக்காதீங்க. ரொம்ப முத்துனதாக இருந்தால் கொஞ்சம் எடுக்கலாம். ஆனால் இது வந்து சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா surakkai avial தான். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நார்மலாக வந்து பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே போட்டுமே வந்து நீங்கள் நார்மலாக avial பண்ணலாம். surakkai வந்து சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அவியலுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த surakkai. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹை வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறது வந்து தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நல்ல வெஜிடபிள்னு சொல்லலாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் எடை குறையணும்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அவியலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். யூஸ்வலாக அவியலுக்கு இல்லை வேக வச்சுட்டு ஃபைனலாக தான் தாளித்து விடுவாங்க கடைசியில். பட் எனக்கு டைம் இல்லை, மார்னிங் அப்படிங்கிறதுனால நான் வந்து தாளிச்சே வந்து விட்டுட்டேன் முன்னாடியே. ஸோ இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயம். இப்போ நம்ம surakkai போட்டுக்கலாம். இந்த surakkai வந்து கொஞ்சம் வதக்கிட்டோம் அப்படின்னா அதனோட பச்சை வாசனை இருக்காது, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன். ஸோ டைம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இது மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல காயை வணக்கி மஞ்சத்தூள் போட்டு நம்ம என்ன பண்ணோன்னா தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா வந்து வேக வைக்கணும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம் பிடிக்கிறவங்க. ஸோ இதை மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், அரிசி மாவு, அதுக்கப்புறம் தயிர். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தயிர் வந்து அதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், அரிசி மாவு வந்து திக்னஸை கொடுக்கும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் பார்க்காம விட்டதுனால லைட்டாக கீழே அடி பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் தனியாக மாற்றிட்டு இன்னொரு பேனுக்கு நான் அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு தண்ணி ஊற்றுறேன். அரிசி மாவு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த avial நல்லா திக்காக ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி வந்து ஊற்றிட்டு நம்ம கடைசியாக என்ன பண்ணணும்னா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூடி ஒரு மூணு நிமிஷம் மீடியம், லோ டு மீடியமில் வச்சுக்கோங்க, ரொம்ப கொதிக்க வேணாம். இப்போ எனக்கு மஞ்சத்தூள் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் அது ரொம்ப வந்து கொதிக்க வேணாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் தேவையில்லை, தேவைப்பட்டால் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நல்ல வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப எந்த எண்ணெயும் கிடையாது, எந்த ஒரு மசாலாவும் கிடையாது, ரொம்ப பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட். ஸோ அதை சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு five to seven eight thousand recipes இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அடை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக முறுமுறு முறுன்னு இருக்கும்.